பீகார் தேர்தலில் பாஜக ஜெயித்தது இப்படித்தான், Congress வெளியிட்ட பரபரப்பு தகவல். பீகார் சட்டமன்ற தேர்தல் உச்சகட்ட பரபரப்பில் உள்ளது. இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. இதில் பாஜக கூட்டணி, தேஜஸ்வி Congress கூட்டணி களத்தில் மோதிக்கொண்டிருந்தனர். வாக்கு எண்ணிக்கையில் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறார்கள். இந்த நிலையில் போட்டி தொடங்குவதற்கு முன்பே மோசமான ஆடுகளம் அமைப்பது போல ஜனநாயகத்தை படுகொலை செய்துவிட்டு தேர்தலை நடத்தியிருப்பதாக Congress குற்றம் சாட்டியது. பீகார் மாநிலத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் உள்ளன. தேர்தலை ஒட்டி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் சுமார் அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது தேசிய அளவில் மிகப்பெரிய சர்ச்சையை வெடித்தது. இதற்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ஜேடி, Congress உள்ளிட்ட கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு திமுக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அறுபத்தாறு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் பீகாரில் மொத்தம் ஏழு புள்ளி நாலு மூணு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த எழுபத்தைந்து வருட பீகார் அரசியல் இல்லாத அளவுக்கு அறுபத்தாறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஆளும் ஜேடியு தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கவும், மறுபக்கம் ஜேஆர்டி Congress கூட்டணி ஆட்சியை பிடிப்பதற்கும் முயற்சி செய்தனர். பீகாரில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்றால் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை கிடைக்கும். தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய கருத்து கணிப்பில் நிதிஷ் பாஜக கூட்டணியை மீண்டும் அரியணை ஏறும் என கூறப்பட்டது. அதே போலவே வாக்கு எண்ணிக்கையில் நிதிஷ் பாஜக தேசிய கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வெற்றியை பெற்றது.